தனது சீரிய முயற்சியால் தூத்துக்குடி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக ஆக்குவதற்காக அயராது பாடுபட்டு வரும் நமது ஆற்றல் மிகு ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது விழா தலைமுறையாற்றுவார்கள்.
Kayalpatnam நகராட்சியின் இரண்டாவது குடிநீர் திட்டம் அடிக்கல் நாட்டு விழா வருகை புரிந்துள்ள நம்மளோட மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மற்றும் ஆழ்வார் திருநகரி பஞ்சாயத்து யூனியன் பெரும் தலைவர்களே, Kayalpatnam நகராட்சி மன்ற தலைவர் அவர்களே, ஆர்டிஓ திருச்செந்தூர் மற்றும் தாசில்தார் திருச்செந்தூர் அவர்களே, கமிஷனர் Kayalpatnam நகராட்சி அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இது ஒரு வரலாற்று ஒரு பதிவு செய்யக்கூடிய தினம் இன்னைக்கு. ஏனென்றால் உங்களோட நகராட்சி வளர்ச்சிட்டே போது, அந்த வளர்ச்சியோட நம்மளோட தேவைகள், அதே பேசிக் ஃபெசிலிட்டிஸில் பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி ரொம்ப முக்கியமான ஒரு தேவைகள். அதுவும் ரிக்குவயர்மெண்ட் பாப்புலேஷன் கூட இருந்தாலும் வளர்ச்சி இருந்தாலும் அதுக்கும் ஒரு ரிக்குவயர்மெண்ட் நிறைய கூடியிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போது தண்ணி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்தார்கள். இந்த திட்டம் வச்சுட்டு நகராட்சியில் எல்லா வீடுகளுக்கு இணைப்பு மூலமாக அந்த பைப் லைன் கனெக்ஷன் மூலமாக தினமும் தண்ணி கொடுக்கற மாதிரி யோசனை இருக்குது. அது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லை, Kayalpatnam நகராட்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் IUDM திட்டத்தில் நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஸ்பெஷலாக ரோடுகள், தெருவிளக்குகள், அதே மாதிரி ஒரு புது ஒரு திட்டம் பயோகேஸ் மூலமாக ஒரு இது குப்பை மற்றும் மற்ற பொருட்கள் எல்லாம் போட்டுட்டு அந்த பயோகேஸ் ஜெனரேட் பண்ணுறது ஒரு திட்டமும் நகராட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு இடம் தேர்வு செஞ்சிருக்குது. அதுவும் உடனே முடிவிட்டு உங்கள் நகராட்சிக்கு பயன்படப்படும் என்று ஆசைப்படுறேன். இந்த திட்டம் நகர்மன்ற தலைவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம செஞ்சிட்டோம்னா மக்களுக்கு பயனிடும். அதுவே நாங்கள் இந்த நகராட்சியில் இருக்கிற இன்ஜினியர்ஸ் மற்றும் இந்த கான்ட்ராக்டர் நீங்கள் கண்டிப்பாக தினமும் கண்காணிக்கணும். இது டெய்லி லெவலில் இதை ரிவ்யூ பண்ணால் தான் நம்ம ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும். உங்களோட பீரியட் ஒரு வருஷம் இருக்கலாம் அல்லது 1.5 வருஷம் இருக்கலாம். ஆனால் இதை ஒரு வரக்கூடிய ஒரு 8 to 10 மாதங்களுக்கு உள்ளே முடிக்கிறது நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமாக நாங்கள் பார்க்குறோம் மழை கம்மியாக போகுது. லாஸ்ட் இயர் போன வருஷமே நமக்கு வரக்கூடிய 650 மில்லிமீட்டர் ரெயின் நம்ம மாவட்டத்துக்கு ஆன் அன் ஏவரேஜ் வரும். அதில் போன வருஷம் நமக்கு ஒரு 450 தான் பெஞ்சிருக்கு, 450 மில்லிமீட்டர். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 60% மழை தான் பெஞ்சிருக்கு. 40% நமக்கு டெபிசிட்டாக இருக்குது, குறைபாடு இருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட லோக்கல் சோர்ஸ் எல்லாமே ட்ரை ஆகிடும். பக்கத்தில் இருக்கிற கிணறுகள் அதில் எல்லாம் தண்ணி கீழே போயிடும். அதே மாதிரி டேமில் கூட தண்ணி கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பெஞ்ச அந்த மழையில் கொஞ்சம் நல்ல பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு டேமில் நல்ல லெவல் ரீச் ஆகிருக்கு. அதை வச்சுட்டு இந்த சம்மர் பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக முடிக்கலாம் நம்ம பார்க்குறோம். நீங்களும் பாருங்கள், இந்த திட்டம் நல்லபடியாக ஃபாஸ்ட்டாக முடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் நகராட்சியில் என்ன செய்யக்கூடிய மற்ற விஷயங்களும் கொஞ்சம் நகராட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள், தலைவர் மற்றும் ஆணையர் மற்றும் எல்லாமே எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஒரு சேர்ந்து செஞ்சிங்கன்னா இந்த ஊரில் நீங்கள் நல்ல வேலைகள் எல்லாம் செய்ய முடியும். ஏனென்றால் இந்த ஒரு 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 வாய்ப்பு, ஒரு சர்வீஸ், பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்காது. இப்போ கிடைச்சிருக்கு அந்த வாய்ப்பு. இன்னும் ஒரு 2-3 வருஷம் உங்களுக்கு இருக்குது. அந்த வாய்ப்பு நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்தி இந்த ஊரை இன்னும் நல்ல வளர்ச்சிக்கு நீங்கள் உதவி செய்வீங்க என்ன ஆசை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.